வணக்கம். T N P S C Madras high court exam போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு ஜென்ரல் கொஷின்ஸ், அதாவது ஜிகேலேருந்து வரலாறு பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக நமது வீடியோ பார்த்தாவே போதுமானது. அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை படித்தாவே கண்டிப்பாக நீங்கள் நிச்சயமாக பாஸ் ஆகலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வரலாறில் முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். ஃபஸ்ட் கொஷின், முதல் தொழிற்சாலை சார்ந்த போர் டேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதல் உலகப் போர். செகண்ட் கொஷின், முதலாளித்துவத்தின் உச்சகட்டமே ஏகாதிபத்தியம் என கூறியவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா option C Lenin. Third question, முதலாளித்துவம் முன்னுரிமைகளின் முதலாளித்துவமாக மாறிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் மாறுது. அப்புறம் ஃபோர்த் கொஷின், உலக வரைபடம் மீண்டும் வரைய காரணமாக இருந்த போர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதல் உலக போர். ஃபிஃப்த் கொஷின், ரஷ்ய புரட்சி உருவாக காரணமாக அமைந்த போர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி முதல் உலக போர். சிக்ஸ்த் கொஷின், இங்கிலாந்து டேசாம் ஆண்டு சூடான் பட்ட படையால் தோற்கடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் ஏ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில். செவன்த் கொஷின், மூவர் உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. எயித் கொஷின், ஜெர்மனிய உலகின் தலைவர் என பிரகடனம் செய்தவர் யார் அப்படின்னா கெய்சர் வில்லியம் தான். நைன்த் கொஷின், ட்ரஃபால்கர் போரில் நெப்போலியன் தோற்கடித்த ஆண்டு எப்போன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சில் தோற்கடித்தாங்க. டென்த் கொஷின், பன்னாட்டு மாநாடு கூட்ட கோரிக்கை விட்டவர் யார்னா கோரிக்கை விட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் டி கெய்சர் வில்லியம் தான். லெவன்த் கொஷின், பால்கன் பல்கலைக்கழகம் வந்து எப்போ நிறுவப்பட்டது, எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து நிறுவனாங்க. டுவெல்த் கொஷின், லண்டன் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்திட்டாங்க. நெக்ஸ்ட்டு, புகாரெஸ்ட் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஃபோர்டீன்த் கொஷின் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பால்கன் போர் முடிவடைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஸோ எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க என்னென்ன வந்து பதிவானதுன்னு சொல்லிட்டு. ஃபிஃப்த் கொஷின், நேச நாடுகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது நாடுகள் இருக்குது. சிக்ஸ்டீன்த் கொஷின், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் டேஸ் நாட்டின் உலக அமைதி மாநாடு கூட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஹேலாந்து நாட்டுக்கான உலக அமைதி மாநாடு வந்து கூட்டப்பட்டது. செவன்டீன்த் கொஷின், டேஸ் போர் பதுங்கு குழி, அதாவது பதுங்கு குழி போரின் தொடக்கம் எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி மார்ன். எயிட்டீன்த்து, முதல் உலகப் போரில் நேச மாநாடுகள் வெற்றி பெறும் என தீர்மானித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க வெட்ரன். நைன்டீன்த்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரெஸ்ட் நைன்டீன்த் பிரெஸ்ட் லிடோவஸ் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இருபது, பாரிஸ் அமைதி மாநாடு நடைபெற்றது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பதில். இருபத்தி ஒன்று, சோவியத் அமைப்பு உரு நிறுவப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தி ஆண்டு இடம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா option A Peters Petersburg. Twenty two, Soviet அமைப்பின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி ட்ரொட்ஸ்கி. இருபத்தி மூன்று, அனைத்து அதிகாரமும் சேவியாத்துக்கே என்ற முழக்கமிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா option C Lenin. Twenty fourth, Pravda என்பதன் பொருள் வந்து உண்மை. டுவெண்ட்டி ஃபிஃப்த், லெனினுக்கு எதிரானவர்கள் டேஸ் என அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மென்ஷ்விக். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஸோ யாராவது நம்ம பார்த்திங்கன்னா நமது வேலை வழிகாட்டி சேனலில் ஆன் அதாவது கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது, இலவச ஆன்லைன் வகுப்பு. கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு, T N P S C எக்ஸாமுக்கு இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா விருப்பமுள்ளவங்க கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாயின் T N P S C அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணி நமது இலவச வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.